அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வந்தனம். இந்த காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருடம் மே மாதம் நம்ம இமயமலை பயணம் செய்ய போகிறோம். அந்த இமயமலை பயணத்தில் ஹரித்துவார், ரிஷிகேஷ், ஆதி கைலாய பயணம் செய்கிறோம். இந்த பயணத்தில் ஒரு மகா அன்னதானத்துக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த மகா அன்னதானத்தை பற்றிய ஒரு காணொளி தான் இந்த காணொளி. காணொளிக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம வள்ளல் பெருமான் அவங்க சொல்லுவாங்க, பெரியோர்கள் எழுந்து அருளியிருக்கும் இடங்களுக்கு செல்லுதல், ஜீவ உபகார நிமித்தமாய் சாதுக்கள் வாசஸ்தலங்களிலும் திவ்ய திருப்பதிகளிலும் சஞ்சரித்தல்னு சொல்கிறாங்க. அப்போ ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பெரியோர்கள், சாதுக்கள் புண்ணிய சேத்திரங்களுக்கு அங்கே சென்று யாத்திராதை மேற்கொண்டு அங்கே அன்ன விரயம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, வருட வருடம் நம்ம திருவண்ணாமலை வள்ளலார் மிஷன் சார்பாக ஜோதி தியான யாத்திரை என்ற ஒரு அமைப்பை நிறுவி வட இந்தியாவில் பல்வேறு இடங்களில் யாத்திரை செய்து அங்கே நம்ம அன்னதானம் செய்கிறது, அங்கே இருக்க மக்களுக்கு வள்ளல் பெருமானினுடைய ஹிந்தி நூல்கள் வழங்குதுன்ற சேவை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதம் 10ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரைக்கும் நம்ம சென்னையிலிருந்து தொடங்கி ஹரித்துவார், ரிஷிகேஷ், அடுத்தபடி ஆதி கைலாயம், ஓம் பர்வதம் என்ற 9 நாள் யாத்திரை நம்ம செய்ய போகிறோம். இந்த யாத்திரையில் ஹரித்துவார் ரிஷிகேஷில் சாதுக்கள், சிவனடியார்கள், பக்தர்களுக்கு ஒரு மகா அன்னதானம் செய்கிறதுக்கு ஒரு திட்டமிட்டிருக்கிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே நீங்கள் எங்களை பின்தொடர்ந்தீங்கன்னா நம்ம அன்னதானம் எப்படி செய்கிறோம் அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அந்த காணொலி வீடியோ நம்ம இணைக்கிறோம். ஸோ மிகப்பெரிய ஒரு அன்னதானத்துக்கு நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். ஒரு 1000 சாதுக்கள், சிவனடியார்களுக்கு, பக்தர்களுக்கு அன்னதானம் நம்ம செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். அந்த அன்னதானத்திற்கு தங்களால் இயன்ற நன்கொடை தருவதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. நீங்கள் கேட்கலாம், ஐயா நானும் இந்த யாத்திரையில் கலந்து கொள்ளலாமான்னா தாராளமாக கலந்து கொள்ளலாம். அதற்கான கான்டாக்ட் நம்பர் இங்கே இருக்குது. அதற்கான டீட்டெயில்டு வீடியோ லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்டில் கொடுக்குறேன், நீங்கள் படிங்க. ஐயா எங்களால் யாத்திரைகள் வர முடியல, அன்னதானத்தில் மட்டும் பங்கு கொள்ளலாம்னா தாராளமாக பங்கு கொள்ளலாம். காரணம், ஒரு ஒரு நம்ம யாத்திரையிலையும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பக்தர்கள் தரக்கூடிய இந்த அன்னதானத்தை எடுத்துகிட்டு போய் அதில் தான் நம்ம அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய அன்னதானத்தை வந்து செய்கிறோம். அந்த நன்கொடையெல்லாம் எடுத்து தான் அங்கே அன்னதானம் நடக்குது. அந்த வகையில் இந்த வருகின்ற மே மாதம் 10லேருந்து 19ஆம் தேதியில் ஹரித்துவார் ரிஷிகேஷில் நம் மகா அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த அன்னதானத்திற்கு தங்களால் இயன்ற நன்கொடை அளித்து இந்த அன்னதானத்திற்கும் அதோடு இல்லாமல் அங்கே நம்ம பயணம் செல்லும் பொழுது சன்மார்க்க நூல்கள் ஹிந்தி மொழியில் வள்ளலார் ஐயா பற்றி கொடுப்போம். ஏன்னா அங்கெல்லாம் வள்ளலார் ஐயானா யாருன்னே தெரியாது, தமிழ்நாடு இருக்க நிறைய பேருக்கே தெரியாது. அங்கே இந்த ஹிந்தி மொழியில் நம்ம பிரச்சாரம் பண்ணுவதற்கு வாய்ப்பு. ஸோ அந்த நூல்கள் கொடுக்கறதுக்கும் இந்த அன்னதானத்துக்கும் தங்களால் இயன்ற உதவிகள், நன்கொடைகள் அளித்து உதவுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்னதான நன்கொடைகளை எப்படி தரதுன்ற உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கீழே அதற்கான எண்கள் இருக்குது, தொடர்பு கொண்டு தங்களால் இயன்ற உதவி, உபகாரம், அன்னதான நன்கொடை அளித்து உதவுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.